Praise heavenly Father. நம்ம இன்றைக்கி பைபிள் ஸ்டடியில் புதிய ஏற்பாட்டில் முதல் புத்தகமான மத்தேயு நம்ம படிக்க போகிறோம். அதாவது அநேகரும் நம்ம கிறிஸ்துவரும் நம்ம பைபிள் படிக்கணும்னு ஆசைப்படும் போது நம்ம முதல்ல படிக்கிற புத்தகம் தான் மத்தேயு, காஸ்பல் ஆஃப் மேத்யூ. அதாவது சுவிசேஷம் அப்படின்னா நற்செய்தி, அதாவது இயேசுவை பற்றி நற்செய்தி சொல்கிறதா சுவிசேஷம் சொல்லுவாங்க. புதிய ஏற்பாட்டில் முதல் நாலு புத்தகங்களும் இயேசுவை பற்றின நற்செய்திகளாக தான் இருக்கும். அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் பேசின வசனங்கள், அவர் செய்த அற்புதங்கள், அவர் சிலுவை மரணம், அவர் உயிர்த்தெழுதல், அவர் நமக்காக என்னெல்லாம் போதித்தார் என்றெல்லாம் அதெல்லாம் தொகுத்து எழுதியிருப்பாங்க. அதாவது இந்த சுவிசேஷத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனாக இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். பூமியில் ஊழியம் செய்த மூன்று ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவர் அற்புதங்களையும் அது அவர் செய்த போதனைகளும் அவர் செய்த சொன்ன வார்த்தைகளையும் கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் யாரும் இந்த சுவிசேஷத்தை எழுதவில்லை. அற்புதம் பெற்றவர்களோ அவர்களின் சாபத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களும் கூட அதை பற்றி யாரும் எழுதலை. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் ஒருவரை இந்த வார்த்தைகளை எழுதவோ அதை அவர் அவர்களுக்கு வழி நடத்தவோ முடியும். அதாவது இங்கே இந்த பேதுரு இங்கே சொல்கிறாங்க பாருங்கள், இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஆனால் முதலில் இதை அறிந்து கொள்ளுங்கள், வேதத்தில் எந்த தீர்க்க தரிசனமும் ஒருவர் சொந்த விளக்கத்தை பொறுத்தது அல்ல. அடுத்தது இருபத்தோராவது வசனம், ஏனென்றால் எந்த தீர்க்க தரிசனமும் மனித சித்தத்தின் செயலால் ஒருபோதும் செய்யப்படவில்லை, ஆனால் மனிதர்கள் பரிசுத்த ஆவியினால் தூண்டப்பட்டு கடவுளிடமிருந்து பேசினார்கள். அதாவது இது என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம பைபிள் இருக்க எல்லாமே வந்து ஒரு சொந்த மனுஷனோட சுய சிந்தனையில் எழுதப்பட்டது கிடையாது. அது ஆவியானவர் வழிநடத்தலோட தான் இது எல்லா வார்த்தைகளும் கொண்டு அவங்க எழுதியிருக்காங்க. அதனால தான் இந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு வல்லமையாக இருக்குது. அதாவது இயேசுவின் பூமிக்குரிய வாழ்க்கையை பற்றி எழுத நான்கு மனிதர்கள் மட்டுமே ஆவியானவர் வந்து தூண்டப்பட்டார். அதாவது நாலு பேர் யாருன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான். இதில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா அவங்க மூணு பேரும் ஒரே நிகழ்வை வந்து வெவ்வேறு கண்ணோட்டத்தில் எழுதியிருப்பாங்க. அவர்கள் யாரும் எழுதும் போது ஒன்றா கூடி உக்காந்தோ பேசிக்கொண்டோ எழுதலை. இது அவங்க மூணு பேருமே வெவ்வேறு காலகட்டத்தில் தான் வந்து இந்த சுவிசேஷத்தை எழுதினாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை பாருங்கள், என்னென்னா மா மார்க்கும் லூக்கா வந்து இயேசுவோட பன்னெண்டு சீஷர்களில் இருவராக இல்லை அவங்க. இயேசு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து இயேசு வந்து பின்பற்ற தொடங்கினாங்க. அப்போது அப்புறம் எப்படி அவங்களுக்கு வந்து இயேசுவை பற்றி முழு வாழ்க்கை வரலாறும் தெரிஞ்சிருக்கு, அவர் பேசின வார்த்தைகள்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பார்த்திங்கன்னா, மார்க்கு வந்து பேதுருவோட சீடனாக இருந்தார். லூக்கா பார்த்திங்கன்னா அப்போஸ்தலர் பவுலோட சீடனாக இருந்தாங்க. அதனால என்ன ஆகும்னா, பவுலும் பேதுரும் சொன்ன வார்த்தைகளும் அவங்க சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இந்த மா மார்க்கும் லூக்காவும் அந்த அவங்க சுவிசேஷத்தை எழுதுனாங்க. இவங்க மூவரும் அந்த சுவிசேஷத்தை எழுத போது யாரும் இந்த மாதிரி பைபிளாக வரப்போகுது, தொகுப்பாக வரப்போகுது இன்னும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த, ஏன்னா அவங்க மூணு பேர் எழுதுறது வந்து அந்த காலத்தில் இருக்கிற மக்களை குறித்து அவங்களுக்கு உண்டான நற்செய்தி சொல்கிறதுக்காக தான் அவங்க அவங்க எழுதுனாங்க. அதில் பாருங்கள், மத்தேயு வந்து யூத மக்களுக்காக அந்த க கடிதங்களை எழுதினாங்க. அந்த காலத்து யூத மக்களுக்காக எழுதினார். அதே மாதிரி மார்க் வந்து ரோமர்களுக்காக எழுதினாங்க. அதே மாதிரி லூக்கா வந்து புறஜாதிகள், அதாவது ஜென்டைல்ஸ் சொல்லுவாங்க, அந்த மக்களுக்காக எழுதினாங்க. அதாவது யோவானோட எழுதின சுவிசேஷம் வந்து இவர் மூவர் எழுதின சுவிசேஷத்தை விட கொஞ்சம் வேறுபட்டு தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து இப்போ கொஞ்சம் ஆண்டு கழித்து தான் பிறகு தான் எழுதினார். மூவரும் ம மறந்த விஷயங்கள், அவர் எழுதாத விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தி யோவான் வந்து எழுதி அவரோட சுவிசேஷத்தில் எழுதியிருப்பாங்க. அது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்க மூணு பேரோட சுவிசேஷத்தை நம்ம படிக்கும் போது இயேசு என்னென்ன பண்ணார், ஒரு நிகழ்வு செய்யும் போது என்னென்னலாம் மக்கள் ரியாக்ட் பண்ணாங்க, என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றது உண்மையான விஷயம் வந்து நம்மளுக்கு புரிய வரும். அதனால தான் இந்த சுவிசேஷம் இன்று நம்பத்தக்கதாக நம்மளுக்கு இருக்குது. மத்தேயு மற்றும் லூக்கா ஆகிய இருவரும் இயேசுவோட வம்ச வரலாற்றை எழுதியிருப்பாங்க. அதாவது இயேசு பிறப்பை மட்டும் சொல்லாமல் அவரோட வம்ச வரலாற்றையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது மத்தேயு வந்து இயேசுவை பற்றி முப்பது வருட வாழ்க்கையை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவர் முப்பது அவர் ஊழியம் செய்ய ஆரம்பித்த பிறகு தான் வந்து இயேசு வந்து பின்பற்ற ஆரம்பித்தார். அப்போது நம்ம யோசித்து பார்க்குறோம், இயேசு இள வயது என்ன பண்ணியிருப்பார், சின்ன வயசில் என்ன பண்ணியிருப்பார், ஏன் அதை பற்றிலாம் நம்மளுக்கு எழுதலை அப்படின்னு நம்ம நிறைய பேர் யோசிச்சிருப்போம். ஆனால் மத்தேயு வந்து அதை பற்றின விளக்கமும் இதை பற்றின எதுவும் எழுதாமல் அவர் அதுக்கு முன்னாடி அவர் வம்சங்களை பற்றி எழுதியிருப்பாங்க. ஏன் அதை எழுதியிருப்பாரு நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இது வந்து அநேகர் வந்து பைபிளில் வந்து ரொம்ப ஸ்கிப் பண்ணி போயிடுறாங்க. இயேசுவோட வம்ச வரலாற்றை வந்து அதை படிக்காமே போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்து நம்ம எழுதியிருக்காரு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதே மாதிரி லூக்காவும் வந்து இயேசுவோட வம்ச வரலாற்றை எழுதியிருப்பார். ரெண்டு பேரும் எதுக்கு வம்ச வரலாற்றை எழுதியிருக்காங்க, அதுங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மத்தேயு வந்து இயேசுவோட பூமியின் தந்தையாக யோசேப்பு அவர்களே வம்சத்தை பற்றி எழுதியிருப்பாங்க. லூக்கா வந்து என்னென்னா அவங்க இயேசுவோட அம்மா மரியாளோட வம்சத்தை பற்றி எழுதியிருப்பாங்க. அதாவது லூக்கா சுவிசேஷம் எழுதும் போது மரியாள் வந்து உயிரோடு இருந்தாங்க. அதனால் வந்து அவங்கக்கிட்ட சில கொஞ்சம் வம்ச வரலாற்றை பற்றி தெரிஞ்சு எழுதியிருப்பார். ஆனால் மத்தேயு எழுதும் போது யோசேப்பு வந்து உயிரோடு இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மத்தேயு சுவிசேஷத்தில் வந்து யோ யோசேப்பு கிட்ட தேவதூதன் பேசுறது எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி லூக்கா சுவிசேஷத்தில் வந்து மரியாளோட தேவதூதன் பேசுறதை எழுதியிருப்பாங்க. வம்ச வரலாறு ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதர்களுக்கு வந்து வம்ச வம்ச வரலாற்று வந்து ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ஏனென்றால் கடவுள் வந்து அவங்களுக்கு மிக பெரிய ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். அதாவது அவங்க தொடர்ச்சியாக யூத மக்கள்கிட்ட தான் வந்து பிதா வந்து அவங்ககிட்ட பேசியிருந்தாங்க, உடன்படிக்கையை நிறைய செய்து கொண்டிருந்தாங்க. அதன் விளைவாக அவங்க வந்து அந்த வம்ச வரலாற்றை காப்பாற்றிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் மக்களுக்கு தேவன் சொன்ன ஒரு மிகப்பெரிய உடன்படிக்கை என்னென்னா, அவர்கள் வம்சவழியில் அவர்களுக்காக ஒரு இரட்சகர் வரப்போகிறாரு, அவர்களை வந்து அவர் மீட்டு கொண்டு போக போகிறாருன்றது எழுதியிருக்குது. அதுக்காக தான் வந்து இன்றும் வந்து அந்த இரட்சகரை வந்து தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க இன்று முதல் வந்து அந்த வம்ச வரலாற்றை காப்பாற்றி வந்துட்டு இருக்காங்க. யூதர்களுக்கு எப்படின்னா வந்து அவங்க இயேசு மேலே வந்து நம்பிக்கை கிடையாது. அது யூத மக்களுக்கு பழைய ஏற்பாடு என்பது அவங்க ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து புதிய ஏற்பாடு வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ள அவங்களுக்கு ஒன்றும் புரிதல் வரல. இன்னுமே அவங்க வந்து இரட்சகர் வருவாருன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அது இன்றைக்கும் நம்ம இஸ்ரேலில் போயிட்டு நீ வந்து யூதனா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து அவங்க வம்ச வரலாறு என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அந்த வம்ச வரலாறு இன்ன வரலும் அவங்க வந்து டெம்பிள் கோயில்களில் இன்னும் சேகரித்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த வம்ச வரலாறும் டாக்குமெண்ட் அது யார் வேணால் இப்போ லைப்ரரி மாதிரி இருக்கும் அந்த கோவிலில். அது வந்து யார் வேணால் போயிட்டு நம்ம வந்து அக்சஸ் பண்ணி நம்ம பார்த்து படிச்சுக்கலாம். வரலும் அந்த யூத மக்கள் வந்து இந்த வம்ச வரலாறு எல்லாமே தப்புன்னு யாருமே வந்து சொல்லலை. அதனால மத்தேயு சுவிசேஷத்தில் இருக்க வம்ச வரலாறு வந்து எல்லாமே உண்மை தான். அது இந்த பைபிளில் நம்மளுக்கு ஒரு வார்த்தை புரியல, நம்மளுக்கு வசனம் புரியல அப்படின்னா நமக்கு அந்த புரிதல் வந்து இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பைபிள் யாருக்கும் புரியாமல் போகக்கூடாதுன்னு எழுதப்படலை. அதாவது நம்ம தேவ சமூகத்தில் வந்து அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நமக்கு அது வார்த்தையின் வல்லமை புரிந்து கொள்ள ஆவியானவரோட நம்ம வழிகாட்டுதல் கேட்கணும், நம்ம ஜெபம் பண்ணணும். அதாவது பைபிளை நம்ம புரிஞ்சுக்கொள்ள, ஒரு வார்த்தைக்கு நம்ம புரிஞ்சுக்கொள்ள நம்ம ஜெபம் பண்ணால் தான் நமக்கு அந்த வார்த்தைகளோட வல்லமையை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அதாவது அடுத்த வீடியோவில் நம்ம இயேசுவோட வம்ச வரலாற்றை நம்ம பார்ப்போம். அதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வந்து அதை படி தொடர்ந்து படிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.